பவித்திரம் குச்சம் கட்டப்பிள்ளை எள்ளு ஒரு சொம்பளை ஜலம் தட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தனை ஜலத்தை விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க இன்னொரு ஜலம் விட்டுண்டு குடிக்கணும் இன்னொரு இன்னொருத்தனை ஜலம் விட்டுண்டு குடிங்க நாராயணார் இன்னொரு இன்னொருத்தனை ஜலம் விட்டு குடிங்க மாதவார் இன்னொருத்தனை ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க ஹரி கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்தநாபா தாமோதரா சங்கர்ஜனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருதிரார் புருஷோத்தமார் அதோக்ஷியார் நாரசந்தா அக்ஷுதா ஜனார்தனார் உபேந்திரா ஹரி கிருஷ்ணாயர்மஹா பவித்ரம் பலதுகை மோதல்களில் போட்டுக்கிறது பரியேஷு காத்திரி பதயுஸ் பவித் புனரா ஆகம ரெண்டு கட்டப்பல் தர்பைய கீழே போட்டுக்கிறது தர்ப்பனாய்பவிம் போட்டவரெல்லாம் அடக்கி வச்சுக்கிறது தர்மபிரேஸ்வாசீன புலியர்வரம் விஷம் சசிவர்ணம் சதம் பிரசன்னோபாந்தே மூக்குமேலவிய பரபிரமி பரமாத்மாயத்யந்த பிரோகோர் புவ மகா ஜனா தவா சத்தம் ஜோதிர் அமதம் ப்ரூவஸ்சரோ ओम भो ओम भो संकल पमनी करते वालदे थोड़ा मेले हो चुका ममो भारते समस्ते दुर्धे क्षेत्रारहा श्रेपार्वती परमेश्वरे आप गये लक्ष्मी नारा जनप्रिय तत्तम श्रीशुभाभ्याम सुबे शोभने मुहूर्ते अत्य ब्रह्मनाहा तुदिया परार्ते स्वेतवराह गल्पे वैवस्पथे मनमंथरे अष्टाविं शदिथमे कलियुके प्रथम भाते जंबुद्वीपे भारदौरुढे भरदकंडे मेरोहु सगाप्ते दिग्बाहे सकाप्ते अस्पन्ने वर्तमानेन चांद्रे चौरमानेन षष्ट्याः संवत्सराणां क्रोधी వరుడనామ సంవక్ష దక్షిణాయనే వరుఢత కన్యామాసే కృష్ణపక్షే వాసరాహ ఏకాదశ్యాణ్యత వాసరాస్థిరవాసర సంయుక్త ఆసుత్రుక్ విష్ణునక్షత్రుణ సకల విశేషణ విశిష్టా புண்ணியதுதோ மகாலய புண்ணியகால திலதர்பனாக்கியம் அத்தகரிஷே கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க கையில் தர்பையை உத்தரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை புறம் இருக்க அப்படியே இருக்கட்டும் வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சுக்கோங்க கை நீட்டி பிடிச்சுக்கோங்க ஜலம் எடுத்து விட்டுக்கணும் देवा तर्पयामि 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 देवगण तर्पयामि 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 देवगन तर्पयामि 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 दर्पयामीर दर तर्पयामि तर्पयामि दर तर्पयामि दर दर्पमी तर्पयामि तर्पयामि दर तर्पया दर्पिहा तर्पयामि तर्पयामि दर तर्पया दर्पया तर्पयामि तर्पयामि दर तर्पया दर्पया तर्पयामि तर्पयामि दर பூர் तर्पयामि தற்பையாமி தற்பியாமி தற்பையாமி சர்வான் तर्पयामि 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 தற்பையாமி பூணலை மாலை மாதிரி போட்டுக்கிறது வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சுக்கோங்க இப்படி பிடிச்சிக்கணும் ஜல்லெடுத்து விட்டுக்கணும் பிது தற்பயாமி தற்பயாமி தற்பையாமி ரிஷிணாம் தற்பயாமி ऋषिगना तर्पयाम दर्पया दर्भियान पत्नी दर्पया दर्प्यादर्पियामी ऋषिगनपुत्रन तर्पयाम दर्पयाम दर्पमी ऋषिगन पौत्रा दर्पयाम दर्पमी बूर्घम दर्पयाम दर्पयाम दर्प्याम भुवरिढ़र्पियामी शुभिढ़र्पियामी भूर्भुवस्वरिढ़ சர்வான் ரிஷிகரானாம் தற்பையாமி தப்பையாமி தப்பையாமியப் பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க வலதுகை கட்டவர்களால் பூனலை பிடிச்சிக்கோங்க கட்டவர்கள் பூமியை பார்த்த மாதிரி திரும்பி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து விட்டுக்கணும் பிதுகோ தற்பயாமி தற்பையாமி தற்பயாமி பிதகனானாம் தப்பையாமி தப்பையாமி தப்பியாமி पिद पत्म दर्पया दर्पया दर्यामी पितन पुत्रन तर्पयाम तप्याम दर्पमी पितृण पौत्रा दर्पया दर्पया दर्यामी भूपितम शोितर दर्पया दर्पया तर्पयामी सर्वा पितरगणा तर्पया तर्पया तर्पयामीणतिमा தட்டில் கூர்ச்சோம் ரெண்டு கட்டை தர்பை வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க வலதுகை கட்டவரால் போனால் பிடிச்சிக்கோங்க கட்டவரல் பூமியை பார்த்தோம்னா தான் திரு திருப்பி பிடிச்சிக்கோங்க பித்து கோத்திரம் அப்பா பேர் പശുരൂണം തപ്പയാമയാപ്പയാമി പിതാമഹ ഗോത്രം അവരുടെ അപ്പ രുദ്രൂപ തപ്പയാമി പ്രപ്പിഥാമ ഗോത്രം അവരുടെ അപ്പ ആദിത്യസ്വരൂ തപ്പയാ തപ്പയാ താതവാ മാത്രം ഗോത്രം അമ്മ പേര് तर्पयामि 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 पितामहि गोत्रम अवंगमामि या रुद्ररूपिम तर्पयामि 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 प्रविदामहि नाम गोत्रम अवंगमामि या आदित्य स्वरूपम तर्पयामि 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 ताई मामा गोत्रम ताता பசுப்பீணம் தப்பாமி தப்பையா மாத்திர பிதா அவுருடையப்பூம் தப்பாமி தற்பியமி தற்போ மாத்திரஸ் பிரபா அவுருடைய ஆதித்தஸ்வரூபா தப்பையா தப்பாமி மாத்திர மாதா பாட்டிப்பேர் வசுரூபின மாத்ரஸ் அவங்கமாமியார் தற்பியாமி தற்பியா அவங்க மாமியார் தற்பையாமி தப்பையாமி தற்பியாமி மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க எப்பயும் யார் யார் பேர் சொல்லி வேளா எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க தண்ணி விட்டுக்கணும் இன்னும் அப்படியே தண்ணி விட்டுக்கோங்க சுவாமி தற்பீ சகிம் தற்பி கிருந்தி ஆச்சாரியன் தற்போ வம்சஸ் சர்வே காரணப்பசுருகிர ஆதித்தஸ்வரூபாணம் தற்பையாமி தற்பீ தமி பூணலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு ரெண்டு கண்ணீர் தொடச்சிக்கணும் ஏகே ஜாஸ்மா குலேஜா தே கிரண்டன் தூ நிஷ்விட் வினோதகம் பூனல வலதுகை புறம் மாற்றிக்கோங்க சத்யைனார் கையில் இருக்கிற பவித்ரம் தட்டில் இருக்கிற கூச்சத்தை முடிச்சவுத்து போட்டுருங்க பவித்ரே கூர்ச்சே சுர்ஜா க்ஷேமாய மனராரா ஹமனா யசார் எந்திரிச்சிக்கோங்க இருந்த இடத்துலருந்தே மூணு பிரதக்ஷனம் பண்ணணும் யாரு காஞ்ச பன்மிர்தான் சாங்க பிரதட்ச பிரதட்சணே பண்ண ப்ராஹிமா தல அநியாஸ் தமேவன் மம துணியமே கீழபூமி தொட்டோங்க நல்ல சௌக்கியமாக சந்தோஷமாக மோகம் ஆரோக்கியம் அக்கீட்டு லோகாஸ் மிமோ ப